ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பன்னெண்டு சதுரம் வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதுக்கு சிமெண்ட்டு, மணல், கம்பி, ஜல்லி இதெல்லாம் எவ்வளோ தேவைப்படும், Material Cost எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத டீட்டெயிலாக எஸ்டிமேஷன் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு மெட்டீரியல் சிமெண்ட்டு. இந்த சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு எழுநூற்றி இருபது மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை முந்நூற்றி பத்து ரூபா இன்றைக்கி ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. மொத்தமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் செலவாகும் இந்த சிமெண்ட்டுக்கு மட்டும். இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு எம் சாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு யூனிட் தேவைப்படும். இதில் வந்து பிரிக் ஒர்க்கு, காங்கிரீட் ஒர்க்கு எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். பி சாண்ட் வந்து பிளாஸ்டிக் ஒர்க்கு யூஸ் பண்ணுவாங்க. மொத்தமாக பன்னெண்டு யூனிட் தேவைப்படும். இந்த எம் சாண்டு பி சாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம செலவு இருக்குது இந்த டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. பன்னெண்டு சதுர வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முக்கால் ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு யூனிட், ஒன்றரை ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு யூனிட் தேவைப்படும். இதோட டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது இன்றைக்கி ரேட்டை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். முக்கால் ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிசி காங்கிரீட் ஒர்க்குக்கும், ஒன்றரை ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா பிசிசி காங்கிரீட் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணுவாங்க பில்டிங்கில். செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் முப்பத்தி ஓராயிரம் செங்கல் தேவைப்படும். ஒரு கல்லோட விலை இன்றைக்கி ரேஞ்சுக்கு பத்து ரூபா போயிட்டு இருக்கு. மொத்தமாக மூணு லட்சத்தி பத்தாயிரம் செங்கலுக்கு மட்டும் செலவாகும். ஸ்டீல் வந்து இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் ஐயாயிரத்தி நானூறு கிலோ தேவைப்பட்டிருக்கு. ஒரு கிலோ இன்றைக்கி ரேஞ்சுக்கு அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்டீல் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பேஸ் பண்ணி தான் எடுத்துருக்கோம். லிண்டல், காலம், பீம், ரூஃபும் ஃபவுண்டேஷன் எல்லாமே சேர்த்து தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி டெய்லி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு மறக்காம Delta Builders சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.